திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம் இந்த பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் அப்படின்று தொடங்குகின்ற அருமையான பாசுரம் இந்த பாசுரம். பகவான் கீதையில சொன்னா இல்லையா, என்றைக்கெல்லாம் பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை எல்லாம் ரட்சிப்பதற்காக, சாதுக்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களையெல்லாம் அழிப்பதற்காக நான் ஒவ்வொரு யுகத்திலேயும் நான் அவதரிக்கிறேன் அப்படின்னுட்டு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கிறான் இல்லையா. அந்த அஷூரன்ஸை ஆண்டாள் அப்படியே அக்னாலஜி பண்ணக்கூடிய பாசுரம் தான் இந்த முப்பத்து மூவர் அப்படிங்கிற பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே, இறைவனை கலியேன்னு சொல்ற. கலியேன்னா மிடுக்குடையவனே, வலிமை உடையவனே, இந்த கலிகாலத்தில் கண்கண்ட தெய்வமாக இருப்பவனே இல்லையா. கலியே ஏன்னா அவன் கருப்பாவும் இருக்கிறான், அதுக்கும் கலின்னு தான் பேரு. கலியே துயில் எழாய், நீ எழ வேண்டும். நேரா பகவானையே போய் எழுப்புறாங்க. யாருக்கு? இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கான்வர்சேஷனே இருக்கு. போய் நேரா போய் பகவான் கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து எப்படி எழுகிற? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, முப்பத்து மூவர், முப்பத்தி மூணு கோடி தேவதைகள், இது ஒரு ரெப்ரசன்டேஷன். முப்பத்து மூவர் அமரர்கள், இவர்களெல்லாம் என்ன? மரர்கள் கிடையாது. மரர்கள்னா மரணம் உடையவர்கள், அமரர்கள்னா மரணம் இல்லாதவர்கள். தேவர்களுக்கு அமுதம் சாப்பிட்ட பிறகு ஏது மரணம்? மரணம் இல்லாதவர்கள். இப்ப இவங்க கேள்வி கேட்கிறாங்க, நாங்க மனுஷனா பிறந்துட்டோம், அதனாலதான் நீ சீன்றது கிடையாதா? அவங்க எல்லாம் தேவதைகள். படார் படாருட்டு நேரா வியூகத்துக்கு போயிடுறாங்க, பார்க்கடலுக்கு போயிடுறாங்க, அங்க போய் கூப்பாடு போடுறாங்க. ஆனா நான் உன்னை எட்ட முடியல, நாங்க அச்சா விக்கிரகமாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு தானே போக முடியும், அதனால எங்களை பார்த்தா அவ்வளவு இளக்காரமா இருக்கான்னுட்டு பெருமாள் கிட்ட கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? என்னை பார்த்தா உனக்கு அப்படி இருக்கா? நீ சாகக்கூடாதவர்களை, அதாவது சாவதற்கு ஒரு நிலை இல்லாதவர்களை, அமரர்களை, அமரர்களை தான் நீ காப்பாயா? அவங்க என்னைக்காவது உனக்கு நன்றியோட இருந்திருக்கிறாங்களா? இந்திர பதவி கிடைச்ச பிறகு ஓடிட்டானே தவிர உனக்கு ஏதாவது புஷ்பாஞ்சலி பண்ணானா? ஆனா எங்களை போற உள்ளவங்களை நீ காப்பாற்ற மாட்டியா? ஆண்களைத்தான் காப்பாத்துவியா? எங்களை போன பெண்களை காப்பாற்ற மாட்டியா? எங்களை போன சிறுமிகளை காப்பாற்ற மாட்டியா? அப்படின்னுட்டு எடுத்து அடுக்கடுக்கா சொல்றாங்க. இந்த ஒரே வரிக்கு அவ்வளவு வியாக்கியானங்கள் கொடுத்துருக்குறாங்க. முப்பத்து முக்கோடி முப்பத்து மூவர் அமரர்க்கும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு வரி அதுல இருக்கு, முன் சென்று, முன்னாடி போயிட்டு அவங்களுக்கெல்லாம் முன்னாடியே போய் காப்பாத்துறியே, நாங்க வந்து நின்று இப்படி இருபது பாட்டா கதறோமே, ஏதாவது கண்டுக்கிறியா? உன்னுடைய கண் பார்வையெல்லாம் அவர்களிடத்திலே தான் விழுமா? சில பேர் பார்த்தீங்கன்னா வேண்டியவன் பேர்ல தான் இருப்பான்.
நல்லவனை விட்டுருவான். இது உலகையெல்லாம் நடக்குது. நீ அப்படிப்பட்ட ஆளா? உனக்கு எல்லாத்துக்கும் சமம் கிடையாதா? நீ யார் ஆஸ்ரீதர் யார் அனாஸ்ரீதர்ன்ட்டு நினைக்க வேண்டாமா? அவங்களுக்கு ஒண்ணுன்னா போற, அவன் விஐபி, அவன் தேவலோகத்தை காப்பாத்துறவன், அவன் இந்திரலோகத்தை காப்பாத்துறவன், அவன் அதை காப்பாத்துறவன்னுட்டு நீ போறியே. நாங்கெல்லாம் அபலைகள் தானே. நாங்க ஒரு வாய் சோறு சாப்பிட்டுட்டு உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கிறோமே, அந்த ஒரு வாய் சோறு கூட சாப்பிடும்போது கண்ணனையே நினச்சிக்கிட்டு இருக்கிறோமே, எங்களை பத்தி ஏதாவது நீ யோசனை பண்றியா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாட்டு. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும், கப்பம் தவிர்க்கும். போய் நேரா போயிட்டு அவங்களுக்கு தன்னுடைய ரட்சகத்துவத்தை காண்பிக்கிறான். அவங்க எல்லாம் யாராவது ஏதாவது ஒண்ணு வந்தா அவங்க எல்லாம் நடுங்குறாங்களாம். தங்களுக்கு ஒரு தீமை வந்து விட்டால் நடுங்குறாங்க. நாங்களும் தானே இந்த மார்கழி காலத்துல வந்து நடுங்குறோம். அவங்க நடுக்கத்தை போய் போக்குறியே. மேலே பனி வெள்ளம் கீழே பால் வெள்ளம்னுட்டு சொன்ன மாதிரி இந்த பனியில நனைஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல வந்திருக்கிறோமே, வெளியில நீ காத்து அந்த மாதிரி ஊதல் காத்து அடிக்குது. நீ அங்க போய் காப்பாத்த போயிட்டா நாங்க நடுங்கிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு ஷால் தரக்கூடாதா, எங்களுக்கு ஒரு சால்வை தரக்கூடாதா, எங்களை காப்பாத்தி வீட்டுக்குள்ளையாவது நீ அனுமதிக்க கூடாதா? கப்பம் தவிர்க்கும், கப்பம்னா நடுக்கம் தவிர்த்த பெருமாளன்ட்டு அர்த்தம். கலியே வலிமையானவனே, துயிலழாய் செப்பமுடையாய் ஆர்ஜவம். ஒரு ஓரவஞ்சனை இல்லாதவங்கன்னுட்டு ஒன்னு சொல்றாங்களே, இது ஓரவஞ்சனை இல்லாம என்ன? செப்பமுடையாய் திரளுடையாய். நீ வீராதி வீரன் இல்லையா, சூராதி சூரன் இல்லையா, தேவாதி தேவன் இல்லையா? செப்பமுடையாய் திரளுடையாய். செற்றார்க்கு, உன்னை யார் செற்றார்களோ, சுக்ரீவன் கிட்ட சொல்றானா, ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றானா, உனக்கு யார் உற்றவர்களோ அவர்கள் எனக்கு உற்றவர்கள், உனக்கு யார் செற்றவர்களோ அவர்கள் நின் செற்றார் என் செற்றார் அப்படின்னுட்டு சொல்றான். உனக்கு யாரெல்லாம் விரோதியோ அவங்கெல்லாம் எனக்கு விரோதி தான். எனக்கு இவனுக்கு தனியா விரோதி வர வேண்டியில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான கருத்து. பகவான் கிட்ட யாருக்கு விரோதம் இருக்கும்? யாருக்கும் விரோதம் இருக்காது. அவனால் படைக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் அவன் எல்லாருக்கும் தந்தை தானே, எல்லாருக்குமே அவன் தகப்பன் தானே. அதனால அந்த தகப்பன் எப்படி தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் காப்பாற்றுவானோ அப்படிதான் காப்பாற்றுவான் இறைவன். ஆனால் தன்னையே நம்பி தன்னையே அண்டி ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளையை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சாது பிள்ளையா இருக்கு. இன்னும் ஒரு பையன் அவன் பெரிய குறும்புக்காரனா இருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா பட்டார் பட்டாருன்னு இந்த குழந்தைய அடிச்சிடுறான். ரெண்டு குழந்தைகளுக்கு அவர் தகப்பன் தானே. ஆனாலும் இந்த குழந்தை சாது குழந்தை இல்லையா, இந்த குழந்தைய அடிச்சுட்டா அந்த பெரிய குழந்தைய தான் குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டான், நாலு சாத்து சாத்துவாரா இல்லையா? அதே மாதிரி செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. விமலானா எந்த குற்றமும் இல்லாதவனே, விமலா துயிலழாய்.
செப்பென்ன மென்முலை செவ்வாய், அழகான நப்பின்னையை எழுப்புறாங்க. செப்பின்ன மென்முலை செவ்வாய் சிவந்தவாய் சிறு மருங்குல். சிறு மருங்குல்னா அழகான அதை இடை. இடையன்னா அது என்ன அர்த்தம்? இடையன்னா இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரியும் இருக்கும். சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய், நப்பின்னை நங்காய் குணபூர்த்தி உடையவளே, நப்பின்னை நங்காய் திருவே எங்களுக்கு மகாலட்சுமி போன்றவளே, இறைவனுக்கு செல்வமாக விளங்கக்கூடியவளே. திருமால் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? நப்பின்னை கூட இருக்கிறதா தான். அந்த நப்பின்னைக்காக தான் அவன் என்ன பண்ணான், மேலே எழுந்து கீழே வந்தான். இந்த நப்பின்னைக்காக தானே நீ அங்கிருந்து இங்க வந்த. அப்பேற்பட்டவனே திருவே துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் திருமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும், உக்கமும் என்ன விசிறின்னுட்டு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணணும். இவங்க இந்த கைங்கரியத்தை தான் இதுல பிரார்த்தனை பண்றாங்க. இதுல என்ன பிரார்த்தனை பண்றாங்க? நீராட்டம். நீராட்டம்ங்கிறது என்ன? இறைவனிடத்துல போய் செய்ய வேண்டிய கைங்கரியம். உக்கமும் தட்டொழியும், தட்டொழியனா கண்ணாடி. உக்கமும் தட்டொழியும் தந்து, இதெல்லாம் எங்களுக்கு இருந்தா தானே கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ண முடியும், அங்க போய் அவனுக்கு கைங்கரியம் பண்ண முடியும், திருமஞ்சனம் பண்ண முடியும், திருமஞ்சனம் பண்ணிட்டு அவனுக்கு காட்ட முடியும். உக்கமும் தட்டொழியும் தந்து உன்மனாளனை. ஏன்னா அழகா சொல்றாங்க பாரு, உண்மனாளனை நீ தானே வச்சுக்கிட்டு இருக்கிற, எங்களுக்கெல்லாம் அதை ஷேர் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறியே, அதனால தானே எழுப்பி விடாம இருக்கிற. அது ஒரு சின்ன குத்தலா ஒரு பாயிண்ட் சொல்றான். எல்லாம் உங்க வீடு வச்சுக்கிங்கன்னு சொல்ற மாதிரி உன் மணாளனை இப்பயாவது நாங்க பிரார்த்தனை பண்றோமே, இப்போதே எம்மை நீராட்டேல் ஓரம்பாவாய், இப்பயாவது அதெல்லாம் கொடுத்து எங்களுக்கு அந்த நீ என்ன இன்பத்தை பெறுகிறாயோ அந்த இன்பத்தை நாங்களும் பெறும்படியாக உதவ மாட்டாயா என்று கேட்கிற மாதிரி அமைந்த பாட்டு இந்த பாட்டு. திருப்பாவையிலே இப்ப இருபதாவது பாசுரம், ரெண்டும் ஜீரோவும் கூட்டினா ரெண்டுன்னுட்டு வரும். நப்பின்னையை வைத்துக்கொண்டு நப்பின்னையை வைத்துக்கொண்டு பெருமானை எழுப்புவது, நப்பின்னையை வைத்துக்கொண்டு பெருமாளை எழுப்புகின்ற ஒரு பாசுரம் இந்த பாசுரம்.